இன்றைக்கு திடீரென்று இந்த மாநகரத்தில் திராவிடர் கழகம் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு ஏதாவது காரணம் இருக்குமா? இவர்கள் யாருக்காவது வாக்களிக்க கேட்பார்களா, அல்லது இவர்களே தேர்தலில் நின்று ஓட்டு கேட்க வந்திருப்பார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் உங்களுடைய இடத்திலே கேள்வியாக எழுந்திருக்கும். திராவிடர் கழகம் இதுவரை ஒரே ஒரு வார்டு கவுன்சிலருக்கு கூட நிற்காத தொண்டர்களை கொண்ட இயக்கம். தேர்தலில் நின்று வாக்குகளை பெற்று ஊராட்சி தலைவராகலாம், பேரூராட்சி தலைவராகலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம் என்கின்ற சிந்தனையற்ற ஒரு இயக்கம். பதவிகளுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களுக்காக விழிப்புணர்வை உண்டாக்கி அவர்கள் வாழ்வுரிமையை பெற்றுத்தரக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் உலக வரலாற்றில் கருப்பு சட்டை அணிந்த திராவிடர் கழகம் மட்டும்தான். அந்த இயக்கம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரையும் பாவேந்தர் பாவேந்தரையும் உங்கள் முன்னிலையிலே தூக்கி உயர்த்தி பிடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், இனமானம், சுயமரியாதை, தன்மானம். அது மட்டும்தான். இந்த மக்களுக்கு சுயமரியாதை வேண்டும், தன்மானம் வேண்டும். மற்றவர்களைப் போல, பார்ப்பனர்களைப் போல இந்த மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்கின்ற ஒற்றை லட்சியத்திற்காக ஓயாது உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் கழகம். தந்தை பெரியார் இந்த மண்ணில் பிறந்து இந்த மக்களுக்காக வாழ்ந்து நிறைவாழ்வு வாழ்ந்து கடைசி நாள் முடிகின்ற வரை இந்த மக்களை பஞ்சைகளாக, பராரிகளாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக, சூத்திரர்களாக, பஞ்சமர்களாக, பிற்படுத்தப்பட்ட மக்களாக விட்டுவிட்டு செல்லுகின்றோமே, இந்த பார்ப்பனர்கள், அயோக்கியர்கள், இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை நாம் பிசி எம்பிசி என்று பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றோமே, அந்த மக்களை வைப்பாட்டி மக்களாக, தேவடியார் பிள்ளைகள் என்று அசிங்கப்படுத்துகிறார்களே, இதையெல்லாம் விட்டு வைக்கலாமா என்று கேள்வி எழுப்பி இந்த மண்ணில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனும் சமமானவன், சரியானவன், இவனுக்கு தேவை சுயமரியாதை, தன்மான உணர்வு என்று கற்பித்த இயக்கம் திராவிடர் கழகம். கற்பித்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரை போன்று தமிழ்நாட்டிலே பிறந்த, தென்னகத்திலே பிறந்த நம்முடைய தலைவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். ஆக தந்தை பெரியார் இயக்கம் ஒருவரை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால் அந்த இயக்கம், அந்த தலைவர் இந்த மண்ணுக்கானவர், இந்த மக்களுக்கானவர் என்பதுதான் உண்மை. நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராஜாஜி என்கின்ற ஒரு மாபெரும் மனிதர், இந்த மண்ணின் முதலமைச்சராக இருந்தவர், சென்னை மாகாணத்தை ஆட்டி படைத்தவர், உடம்பெல்லாம் மூளை என்று போற்றப்பட்டவர். அந்த ராஜாஜி தமிழ்நாட்டிலே குலக்கல்வியை கொண்டு வருகிற, கொண்டு வருகிறார். தோழர் பேசும்போது சொன்னார், எந்த ஜாதியில் பிறந்தோமோ அந்த ஜாதிக்குரிய வேலைதான் செய்ய வேண்டும், அவர்களுக்கு கல்வி அறிவு கூடாது, வேலைவாய்ப்பு கூடாது என்று சிந்தித்த ராஜாஜி. அந்த ராஜாஜியை தூக்கி எறிந்துவிட்டு தந்தை பெரியார் நமக்கு அடையாளம் காட்டியது யாரை தெரியுமா? கர்ம வீரர் காமராஜர். பச்சை தமிழர் காமராஜர் என்று தந்தை பெரியார் ஏன் காமராஜரை ஆதரிக்கிறார்?
ராஜாஜியை தூக்கி எறிந்துவிட்டு காமராஜரை ஆதரிக்க என்ன காரணம்? ஒரே காரணம் தான், அவர் தமிழர். இன்னொரு மிக மிக முக்கியமான காரணம், அவர் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஏழை, ஒரு ஒடுக்கப்பட்டவன், ஒரு பிற்படுத்தப்பட்டவன் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை தேவை கல்வி. அந்த கல்வியை காமராஜர் கொடுப்பார் என்று தந்தை பெரியார் நம்பினார். நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு காமராஜர் தமிழ்நாடு முழுக்க சிலையாக இருக்கின்றார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அடிப்படை காரணம் மூடப்பட்ட கல்வி நிலையங்களை, பள்ளிகளை திறந்து சாதனை படைத்தார். ஆறாயிரம் பள்ளிகள் மூடப்பட்டன. ஊருக்கு ஊர் இருந்த எல்லா கல்வி சாலைகளும் மூடப்பட்டன. எதற்கு மூடப்பட்டது என்று சொன்னார்? ஓ, நீ பறையடி, நீ செருப்புத்தை, நீ ஆடுமே, நீ மாடு மேய்ச்சிடு, நீ போய் ஆசாரி வேலை செய், நீ கொத்தனார் வேலை செய் என்று சொல்லி எல்லா மக்களையும் குலத்தொழில் நோக்கி தள்ளியது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சி. அதே காங்கிரஸ் ஆட்சியை மீண்டும் காமராஜர் மூலமாக கட்டியமைத்து குலக்கல்வியை தூக்கி எறிந்துவிட்டு எல்லோருக்கும் கல்வி என்று கிராமம் தோறும் கல்வி சாலை திறக்க வைத்தது, காமராஜரை இயக்கியது யார் என்று சொன்னார்? தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் இயக்கம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரையும் பாவேந்தர் பாரதிதாசனையும் உயர்த்தி பிடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் இருக்கிறது. நீங்க எல்லாம் எத்தனையோ அறிவாளிகளை, படிப்பாளிகளை, மேதைகளை பார்த்திருப்பீர்கள். காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள் வெளிநாட்டில் சென்று பாரிச பட்டம் பெற்றவர். ஜவஹர்லால் நேரு வெளிநாட்டில் சென்று பாரிச பட்டம் பெற்றவர். சர்தார் வல்லபாய் பட்டேல் பாரிச பட்டம் பெற்றவர். வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் அத்தனை பேரும் வழக்கறிஞர்களாக இருந்தார்கள். இந்த மண்ணுக்கு என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பெற்ற கல்வி வைத்துக் கொண்டு எந்த விதமான வழக்குகளையும் மேற்கொள்ளாமல் சுதந்திர போராட்டத்தை மட்டும் செய்தார்கள். அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. இந்திய விடுதலைக்காக தொடர்ந்து போராடிய தலைவர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு முனையில் விடுதலைக்காக போராடுகின்றார், இன்னொரு பக்கம் தான் கற்ற கல்வியை வைத்துக் கொண்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடுகின்றார். எல்லோரும் கல்வியை கற்றார்கள், எல்லோரும் கல்வியை பெற்றார்கள். ஆனால் கற்ற கல்வியை, பெற்ற கல்வியை இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் பயன்படுத்தார்கள் என்று சொன்னால் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான் தான் கற்ற கல்வியை, தான் பெற்ற கல்வியை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்த ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். தான் பெற்ற வழக்கறிஞர் பட்டத்தை வைத்துக் கொண்டு இந்திய அரசியல் சாசனத்தையே உருவாக்கிய ஒரு மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் சட்டத்தை மட்டும் ஏற்றாமல் போயிருந்தால் நம்மால் சட்டை போட்டுக் கொண்டு கூட தெருவில் நடமாடி இருக்க முடியாது. நீ சூத்திரனா, நீ பிற்படுத்தப்பட்டவனா, நீ பிசியா எம்பிசியா, வா உட்கார், புத்தகத்தை எடு, படி என்று யாரும் சொல்லவில்லை.
பிசிக்கும் எம்பிசிக்கும் கல்வி கூடாது என்று சொன்ன சொன்னது மனு தர்மம். சொன்னவர்கள் பார்ப்பனர்கள். அந்த பார்ப்பனர்களை எதிர்த்து நீ படித்தால் உன் நாக்கு துண்டிக்கப்படும், உன் கண்கள் கூடாக்கப்படும், உன் காதுகளிலே ஈயம் காய்ச்சி ஊத்தப்படும் என்று எச்சரித்த பார்ப்பன இயக்கத்தை பூண்டோடு ஒழித்து கட்டி படி படி என்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அறிவித்த இயக்கம் திராவிடர்கழகம். அறிவித்த தலைவர் தந்தை பெரியார். அப்படி அந்த மக்களை படிப்பதற்கு உற்சாகப்படுத்திய ஊக்கப்படுத்திய ஒற்றை தலைவர் தந்தை பெரியார் இங்கே என்று சொன்னால் வரலாற்றிலே புரட்சியாளர் அம்பேத்கர். அம்பேத்கர் படிக்கிறார், படிக்கக்கூடாது என்று சொன்ன சமுதாயத்தை எதிர்த்து படிக்கிறார். நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு, அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இன்றைக்கு பார்க்கின்றோமே, எல்லா நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கு படித்தவர்கள் பட்டதாரிகள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள். மருத்துவம் படிப்பதற்கு என்ன என்ன அன்றைக்கு சட்டம் வைத்திருந்தால் தெரியுமா? யார் மருத்துவம் படிக்க முடியும்? பன்னெண்டாம் வகுப்பு படிச்சா தேர்வு எழுதி படிக்கலாமா? முடியாது. யார் படிக்க முடியும்? சமஸ்கிருதத்தை யார் படித்தார்களோ, சமஸ்கிருதத்தில் யார் பட்டம் பெற்றார்களோ அவர்கள் மட்டும்தான் மருத்துவராக மாற முடியும். இந்தியாவில் இருந்தது சமஸ்கிருதம் நம் தாய்மொழியா? யாருக்கு தாய்மொழி? இந்தியாவில் ஆயிரம் பேர் கூட பேசாத ஒரு மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீ சமஸ்கிருதத்தை படித்தால்தான் மருத்துவராக முடியும் என்று சட்டம் போட்ட இந்த இந்தியாவில் உன் தாய்மொழியில் படித்தால், தமிழில் படித்தால், ஆங்கிலத்தில் படித்தால், தெலுங்கில் படித்தால், மலையாளத்தில் படித்தால் உனக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று போராடிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார். நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். சமஸ்கிருதத்தை ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர்ல பாருங்க, பத்தாண்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஆங்கில பாடத்தை படிக்க முடியாமல் வீட்டில் முடங்கியவர்கள் யாரானோ எத்தனையோ பேர் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக வைத்துக் கொண்டு அந்த ஆங்கில பாடத்தை படிக்க முடியாமல் வீட்டில் முடங்கியவர்கள் பல்லாயிரம் பேர். பல பேருடைய வாழ்க்கை ஆங்கிலத்தால் வீணடிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஆங்கிலம் உயர்த்து உயர்த்தப்பட்டு உயர்த்தி பிடிக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்தி இன்னொரு பக்கம் திணிக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த நவீன காலத்தில் நம்மளால் படிக்க முடியல. அன்றைக்கு சமஸ்கிருதத்தை எப்படி படிக்க முடியும்? அப்படி சமஸ்கிருதத்தை படித்தால்தான் நீ டாக்டராக முடியும் சொன்ன அந்த பார்ப்பனர்களை, ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்த்தவர்கள் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர். இப்படி கல்விக்காக ஒரு பக்கம் தொடர்ந்து போராடுகிறார்கள். இன்றைக்கு வீட்டுக்கு வீடு என்ஜினியர்கள், டாக்டர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போட்ட விதை என்றால் அது மிகையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த மண்ணில் தோன்றிய பிறகு, இந்த மக்களுக்காக உழைத்த பிறகு பல பேர் நினைக்கிறான் அம்பேத்கர் உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறான், அவர் தாழ்த்தப்பட்டவர் தலைவர், எஸ்சிகளுக்கு தலைவர். சிந்தித்து பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் இடஒதுக்கீட்டு கேடு போராடுகிறார். இந்திய அரசியல் சாசனம் இடஒதுக்கீட்டை மறுக்கிறது. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பிற்படுத்தப்பட்ட எப்படி புரியுதே இல்லை. இங்க பல பேர் சாதி பெருமை பேச இருக்கிறாங்க. பிசின்னு சொல்லக்கூடிய சொல்லுகிறோமே, அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது.
இன்றைக்கு அவர் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது. அந்த வரலாறை தெரிந்து கொண்டால் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்கான தலைவர் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து போராடுகிறார். தான் பிறந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தால் மட்டும் போராடவில்லை, தொடர்ந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடுகின்றார். இன்னைக்கு ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் ஆயிட்டா அவன் போடுற ஆட்டம் எவ்வளவு ஆட்டம். நாலு பேர் இங்க கையை சுத்தி நிற்கிறான், நேராக போறான், கார்ல போறான், மகிழ்ச்சியா போறான், எல்லா இடத்துக்கும் போறான், அதிகாரம் பண்றான். ஆனா ஒரு மத்திய மந்திரியாக ஒன்றிய அமைச்சராக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அமைச்சர் பதவியை தூக்கி எறிகிறார். இந்தியாவுக்கே அமைச்சர் அவர், இந்தியாவின் அரசியல் சாசனத்தை கட்டமைத்த ஒரு மாபெரும் தலைவர். அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய ஒன்றிய அமைச்சர் பதவியை தூக்கி எறிகிறார். எதற்காக? பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடு என்று கேட்கிறார். கொடுக்க மறுக்கிறது இந்திய நாடாளுமன்றம். நான் கற்ற கல்வி எனக்கு எனக்கு பயன்படுகிறது சரி, நான் கற்ற கல்வி எனக்கும் என் மக்களுக்கும் என் சமுதாயத்திற்கும் இந்த நாட்டுக்கும் பயன்படாவிட்டால் என்னை நானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு சாவேன் என்று அறிவித்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே சட்டத்தை கிழித்தெடுத்து வெளியே வருகிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை என்று சொன்னால் இந்த நாடாளுமன்றம் எதற்கு என்று கேள்வி கேட்கிறார். இன்றைக்கு பிசி மக்கள், எம்பிசி மக்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இடஒதுக்கீடை பெற்றுக்கொண்டு வேலை வாய்ப்பையும் கல்வியும் பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இன்றைக்கு மண்டல் கமிஷன் வந்துவிட்டது. நீங்க எல்லாம் பார்ப்பீங்க, நிறைய பேர் நினைக்கலாம், யாரு என்ன அம்பேத்கர் என்ன பண்ணாரு, பெரியார் என்ன பண்ணாரு, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறோம், பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறோம், காலேஜ் வச்சுக்கலாம் படிக்கிறோம், அரசாங்கம் வச்சுக்கிறப்பா அம்பேத்கர் கட்டினாரா பெரியார் கட்டினாரான்னு கேள்வி கேட்கிறான். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போராடாமல் இருந்திருந்தால் உன் தெருவிலே பள்ளிக்கூடம் வந்திருக்காது, உன் தெருவிலே கல்லூரி வந்திருக்காது. இப்படி தொடர்ச்சியாக கல்விக்காக போராடிய தலைவர்கள் தான் நம்முடைய இடஒதுக்கீடை பெற்றுத் தந்தார்கள். இந்தியாவில் இன்றைக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. யாருக்கு? எஸ்சிகளுக்கு பதினஞ்சு சதவீதம், எஸ்டி மக்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம், நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் இந்தியா முழுமைக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. அதிலே புரட்சியாளர் அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பதினைந்து சதவீதமும் எஸ்டி மக்களுக்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பெற்றுக் கொடுத்து விட்டார். அவர் கேட்கிறார், பிசி மக்களுக்கு கொடு என்று கேட்கிறார், கொடுக்க மறுக்கிறார்கள். பதவி தூக்கி எறிந்து வெளியே வரார். அதற்கு பிறகு அவர் போட்ட விதையின் காரணமாக மண்டல் கமிஷன் வந்தது. இந்த மண்டல் கமிஷனை அமைத்த மண்டல் சொல்றார், இந்தியாவில் இடஒதுக்கீடு பற்றி பேசக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் செல்ல வேண்டிய இடம், நீங்கள் பயணப்பட வேண்டிய இடம் பெரியார் திடல் என்று சொல்லுகிறார்.
பெரியார் திடலுக்கு வந்து சொல்லுகிறார், இந்த இடஒதுக்கீடு வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அது வேறு யார் கையிலும் கிடையாது, பெரியார் திடலில் இருக்கிறது, ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கையில் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். அப்படி சொன்ன பிறகுதான், மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் திராவிட கழக தோழர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்துகிறார்கள். நடத்திய பிறகுதான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது. ஆக இந்தியா முழுக்க இன்றைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு ஓபிசி, பிசி, எம்பிசி மக்களுக்கு. தமிழ்நாட்டிலே எப்படி? தமிழ்நாட்டிலே எஸ்சிக்கு பதினெட்டு பர்சன்ட், எஸ்டிக்கு ஒரு பர்சன்ட், எம்பிசிக்கு இருபது பர்சன்ட், பிசிக்கு முப்பது பர்சன்ட். இந்தியாவில் வேறு எந்த மாநிலங்களிலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு. அதற்கு யார் காரணம் என்றால் தந்தை பெரியார் காரணம். தந்தை பெரியாரால் விளைந்த ஆசிரியர் தமிழர் தேவர் கி வீரமணி காரணம். அதற்கு மிக மிக அடிப்படை காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் போட்ட சட்டம். ஆக தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடை பெற்றுக் கொண்டு நம் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக, விவசாய படிப்பு வைத்துக் கொண்டு கல்லூரிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்களே, அதற்கு யார் காரணம் சொன்னா புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார். இதை மறந்துவிடக்கூடாது. பல பேர் தான் சிந்திக்கலாம், இந்த கருப்பு சட்டை போட்டு வந்தா போதும்பா உங்க சாமி இல்லைன்றாங்க. கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய இயக்கம் தான் பெரியார் இயக்கம், திராவிட கழகம், மறுக்கவில்லை. ஆனால் நீங்கள் கோயிலுக்கு செல்வதற்கும் அனுமதி பெற்று தந்த இயக்கம் தான் திராவிட கழகம். சில பேர் கோயிலுக்குள்ள போக முடியுது, போற கோயிலுக்கு போக முடிஞ்சா வாசப்படியா நிற்கிற இடம் உண்டு. இன்றைக்கு நம்ம எல்லாம் மகிழ்ச்சியாக நம்மை போன்றவர்கள் எல்லா சாதிக்காரும் அனைத்து சாதிக்காரும் பூசாரிகளாக அர்ச்சகர்களாக இருப்பதற்கு யார் காரணம்? திராவிட கழகமும் தந்தை பெரியாரும் காரணம். என் நெஞ்சில் ஒரு முள் தைத்திருக்கிறது, அந்த முள் உங்களை சூத்திரமாக விட்டு போறேன். எல்லாரும் நீ கோயில் வெளியே நிற்கிற என்னைங்களா நீங்களா கோயிலுக்குள்ள போய் நீங்களா பூசாரிகளா நீங்களா அர்ச்சகர்களா மாறுவீங்கன்னு தந்தை பெரியார் கேட்டார். கோயிலுக்கு வெளியே இருந்து கொண்டிருந்த நாம் இன்றைக்கு கோயிலுக்குள் சென்று பூசாரிகளாக அர்ச்சகர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோமே, யார் காரணம்? கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் தான் கடவுளை வணங்குவதற்கு கூட நமக்கு உரிமை பெற்றுக் கொடுத்தார். ஆக ஒரு பக்கம் கல்வி, இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் சுயமரியாதை, தன்மான உணர்வு, மாநில சுயாட்சி என்று சிந்திக்கின்ற திசையெல்லாம் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் தொடர்ந்து இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக சிந்திக்கிறார்கள். மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சிந்திக்கின்ற தலைவர்கள் இங்கே கிடைப்பது மிக மிக அரிது. அப்படி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சிந்தித்த புரட்சியாளர் அம்பேத்கரை அதே போல் சிந்தித்த தந்தை பெரியாரின் இயக்கம் திராவிட கழகம் தான் உயர்த்தி பிடிக்கும். தந்தை பெரியாரை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுக்கு யார் தலைவர் என்று கேட்கிறார்கள். தந்தை பெரியார் யாருக்கும் தலைவரை ஏற்றுக்க ஏற்றுக்க மாட்டார். ஏனென்றால் சுய புத்தி தான் தேவை நாட்டுக்கு. நானே சொன்னால் நம்பாதான் சொல்றார் தந்தை பெரியார். என் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாது, நம்பாது, சிந்தித்துப்பார். நீ சிந்தித்துப்பார். நீ சிந்தித்த பிறகு சரி என்று பட்ட என்னோட வா, இல்லைன்னா என்னை இழுத்து களமாறு என்று சொல்லுகின்றார். அப்படி சொன்ன தந்தை பெரியார் எனக்கு யார் தெரியுமா தலைவர் என்று சொன்னார்? எனக்கு தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னார்.
யாரையும் ஏற்றுக்கொள்ளாத தந்தை பெரியார் ஆய்ந்து அறிந்து சிந்தித்து இந்த மக்களுக்கான தலைவர், இந்த மண்ணுக்கான தலைவர் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அறிவிக்கிறார். ஏன் தெரியுமா? நம்ம முன்ன சொன்ன மாதிரிதான் தான் பெற்ற கல்வியை முழுமையாக பயன்படுத்தி இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த இன மீட்சிக்காகவும் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு யாரோ உரிமை கொண்டாட முடியும்னு சொன்னா அதுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு கூடிய ஒரே ஒரு இனம் திராவிட இனம், தமிழினம் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஏதோ வாயில சொல்லிட்டு போயில ஆய்வு கட்டுரைகள், ஆராய்ச்சி கட்டுரைகள், பல்லாயிரக்கணக்கான ஏடுகளை படித்த பிறகு சொல்லுகிறார். இல்ல பல பேர் இன்னைக்கு பல பேர் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு வெளியே போகும்போது மனைவி கிட்டலாம் நான் திரைப்படத்துக்கு போனவங்க திரைப்படத்துக்கு போறேன்னு சொல்ல மாட்டான். நம்ம நண்பரை பார்க்க போறேன், அங்கே போயிட்டு வரேன், இல்லை எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி கதை விட்டு போறேன். எங்க ஒரு மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு இவ்வளவு சிக்கல். புரட்சியாளர் அம்பேத்கர் பல ஆண்டுகள் வெளிநாட்டுக்கு போறாரு. எதுக்கு போறாரு? மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கா, சந்தோஷமா இருக்கிறதுக்கா, ஜாலியா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுக்கா? இல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் வெளிநாடுக்கு சென்று பல்வேறு பட்டங்களை பெறுகிறார். அவர் தொட்ட துறைகளெல்லாம் வெற்றி பெறுகிறார். அம்பேத்கர் தொடாத துறையே இல்லை. அறிவியல், வரலாறு, புவியியல், நீதி, சட்டம், பொருளியல் என்று எல்லா துறைகளிலும் பட்டம் பெறுகிறார். தான் பெற்ற கல்வியை, தான் கற்ற கல்வியை அப்படியே கொண்டு வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சேர்க்கிறார் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவர் தான் தந்தை பெரியார் பாராட்டுகின்றார், போற்றுகின்றார். எனவேதான் இன்றைக்கு திராவிட கழகம் புரட்சியாளர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறது, உயர்த்தி பிடிக்கிறது. இந்த மண்ணுக்கு பல தத்துவங்கள் வந்திருக்கிறது. இடதுசாரி தத்துவம், கம்யூனிஸ்ட் வந்திருக்கிறது. இந்த கம்யூனிசத்தை இந்திய மண்ணுக்கு அறிமுகம் செய்து இருவரும் தலைவர்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார். அம்பேத்கர் ஆரம்பித்த கட்சிக்கு பெயர் என்னவாக இருக்கும்? அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தானே, என்ன கட்சி ஆரம்பிச்சிருப்பார் அப்படி பல பேர் யோசிக்கிறார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் கட்சியை ஆரம்பிக்கல. அவர் ஆரம்பித்த முதல் கட்சி சுதந்திர தொழிலாளர் கட்சி. தோழர் சொன்னது மாதிரி சுதந்திர தொழிலாளர் கட்சியை ஆரம்பித்த பிறகு அந்த கட்சியின் மூலமாக என்னென்ன திட்ட திட்டங்களை சட்டங்களை சொன்னாரோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். எட்டு மணி நேரம் வேலை சொன்னா தோழர், எட்டு மணி நேரம் வேலை. நீ கர்ப்பிணி பெண்ணா உனக்கு பிரசவ காலத்தில் விடுமுறை. யார் சொன்னது? புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது. இந்த பெண்களுக்கு உரிமையை வீட்டுக்குள்ள எல்லாரும் எல்லா போட்டோ வச்சிருப்பான், எல்லா சாமி போட்டோ வச்சிருப்பான், எல்லா போட்டோ வச்சிருப்பான். பெண்கள் யாரை வணங்க வேண்டும் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியாரையும் வணங்க வேண்டும்.